ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது ஒரு காங்கிரீட் ப்ராடக்ட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நிறைய பார்த்துருப்போம். இந்த காங்கிரீட் விண்டோ, அப்புறம் டோர் ஃப்ரேம் இதெல்லாம் வந்து பார்த்துருப்போம். இப்போ நம்ம வீட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி concrete window frame, door frame தான் போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த டோர் ஃப்ரேம் இருக்குது பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரீட் தான், கண்டுபிடிக்கவே முடியாது. நான் பக்கத்தில் போய் காட்டுறேன் உங்களுக்கு, ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த டோர் ஃப்ரேம் வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் 7க்கு 3.5 அப்படின்னு சொல்லுவோம். இப்போ டோர் ஃப்ரேம் மட்டும்தான் காங்கிரீட்டுங்க. இது கீழே வந்து கீழ்கட்டையோடு இருக்கும், அதாவது கீழே மரம் மாதிரியே தான் இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வைப்போம் அப்படின்னா அதிகமாக கரையான் ஏறுது பாருங்கள், அந்த மாதிரி இடத்துல தான் இது யூஸ் பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னா மரம் மாதிரியே தான் இருக்கும் பாருங்கள். உங்களுக்கு இந்த டோருக்கும் இதுக்கும் பெரிய டிஃப்ரெண்ட் எல்லாம் தெரியாது. சிமெண்ட்டு தான், ஆனால் இது சிமெண்ட்டு. நான் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன் இந்த cement door frame, window frame பற்றியெல்லாம். இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் டோர் நிலவுங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே லாக் சிஸ்டம் எல்லாமே வந்து நம்ம சாதாரண மரத்தில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த நிலவு மட்டும்தான் வந்து சிமெண்ட்ல செஞ்சுருக்கோம். இந்த கீழ் வந்து ஸ்டீல் கீழ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கீழ் இந்த செட்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக செட் ஆகிருக்கும் உங்களுக்கு வந்து. இது இப்போ இந்த மழை காலத்துலலாம் வந்து ஒவ்வொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மரத்தில் போட்டோம்னா அது இப்படி லாக் பண்ணுறதெல்லாம் சிரமமாக இருக்கும். ஆனால் இது அப்படி கிடையாது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு டோர் ஃப்ரேம் தானே, அதனால இது பெருசாக அந்த மாதிரி சிரமமெல்லாம் இருக்காது. இதில் நம்ம மரத்தில் என்னெல்லாம் லாக் சிஸ்டம் இருக்கோ அது எல்லாமே வச்சிருவோம். இந்த செட்டிங் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இந்த கதவெல்லாம் சரியாக செட் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக செட் ஆகிருக்கும். பாருங்கள், டோர் பேக் சைடு காமிக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் தானே காட்டினேன். பேக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டுபிடிக்கவே முடியாது இது மரமா இல்லை சிமெண்டா அப்படின்னு.